தலைவா
தலைவா, தலைவருக்கு இனிமேல் எந்த அவார்டு கொடுக்கலான்னு கேட்குறாங்க. இந்த ட்ரம்ப் புதினி எவன் வந்தாலும் சரி, இனிமேல் அவார்டு உருவாக்கணும், கண்டுபிடிக்கணும்.
நான் இன்னும் டான்ஸ் ஆடுறாரா தலைவர்?
என்ன தலைவா சூப்பர் ஸ்டார் போய் டான்ஸ் ஆடுறாரா கேட்குறீங்க. செருப்பை மட்டுமே ஒரு 2000 நேரம் நாங்கள் பார்க்குற ஆளு. அவர் ஒரு ஸ்டெப்பு வச்சு அவர் நின்னா பொதுக்கூட்டம், நடந்த ஊர்வலம், படுத்த பந்து. ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன். Twinkle twinkle little star, super star super star. LIC ID தலைவன் தான் வெயிட்டு. பண மரத்தோட உங்க தலைவன் எழுத்தா சங்கு.
10 ஸ்டார்ல எத்தனை சார் பண்ணலாம்?
என்ன தலைவா?
தலைவருக்கு 10 ஸ்டார்ல எத்தனை?
வானத்தில் இருக்க நட்சத்திரமே யோசிக்குது, ஐயோ இந்த சூப்பர் ஸ்டார் முன்னாடி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வானத்தில் இருக்க நட்சத்திரமே அந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஸ்டார்லாம் எந்த மூலிகை தலைவா? அமெரிக்கான் காலில் உண்டானே கிளைமேக்ஸில் பார்த்தீங்களா? தலைவா ஆண்டு ஒரு சிகரெட்டை பிடிச்சாரு, 2 கோடி வந்து கொட்டுது. அமெரிக்கான் தலைவர் இருக்கா சிகரெட் பிடிக்க முடியுமா? சிகரெட்டை வானத்தில் நோக்கி துப்பாக்கியை தொட்டு சிகரெட்டை பிடிச்சா ஒரே ஆள் இந்தியாவில், உலகத்தில் ஒரே ஆள் என் தலைவர் மட்டும்தான்.
ஜெயிலரா கூலியா? ஜெயிலரா கூலியா?
அதாவது கடவுள் 10 அவதாரம் எடுக்கிறாரு. வாம அவதாரம், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், விஷ்ணு அவதாரம், கிருஷ்ண அவதாரம். இதுல எந்த அவதாரம் கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது? எல்லாமே ஒரு அவதாரம் மக்கள் திருத்தத்துக்கு.
சரி, ரஜினி தவிர வேற யார் பிடிச்சிருக்கு?
படம் 10 பாஷாக்கு
ரஜினி தவிர, தலைவர் தவிர, தலைவர் தவிர, சரி, தலைவர் தவிர வேற யார் ஆக்டிங் பிடிச்சிருக்கு?
அங்கிளை பேர் வச்சு கூப்பிட்டா, அங்கிளை பேர் வச்சு கூப்பிட்டா தீ குளிப்பேன். அங்கிளை பேர் வச்சு கூப்பிடாதீங்க. தலைவர் தலைவரோட செருப்பு, தலைவரோட ஷூ, தலைவரோட சாட்சி, தலைவரோட சட்டு, தலைவரோட கண்ணு, தலைவரோட மூக்கு இதான் எனக்கு பிடிக்கும்.
தலைவர் சிரிப்பு.
சார் கூலி 100 பாஷாக்கு சமம்னு சொன்னாங்க.
போடு போடு.
அது கூலி 100 பாஷாக்கு சமம்னு சொன்னாங்க, அது எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
என்ன தலைவா? அதாவது நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, ராவனுக்கு 10 தலைன்னா அடுத்த அவதாரத்துக்கு எத்தனை தலை? இதுக்கு என்ன பதில்? திருப்பதியில் வந்து லட்டு விற்கிறாங்களான்னு கேட்குறீங்க. ஒரு ஒரு அவதாரமும் ஒவ்வொரு சமூகத்துக்கு, இந்த சமூகத்துக்கு எத்தனை போகிற போதைப் பொருள் சம்பந்தமான ஒவ்வொரு விஷயத்தையும் தலைவர் ஸ்கிரீன் பிளேல கொடுத்துருக்காரு. யார் சொல்லும் போய் மக்கள்கிட்ட சேர்த்தா அது போய் சேரும்ன்றது தலைவர் மூலியமாக வந்திருக்கு. தலைவரை பார்த்து தெரிஞ்சுங்க, எந்த வயசில் எது பண்ணக்கூடாது, எது பண்ணணும். இந்த 77 வயசில் என்ன பண்பு, எவனா திட்டினா கூட ஈகோவில் பதிலுக்கு பதில் பண்ணுற உலகங்க. இந்த உலகத்தில் வந்து அவர் கூட பேன் இந்தியாவில் நடித்த நாகார்ஜுனா இருக்கட்டும், அமீர் கானா இருக்கட்டும், உபேந்திராவாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அவருக்கு தகுந்த ரோல் கொடுங்க, நம்மளை மதித்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராப் கொடுக்குற ஆள் யார் இருக்கா? ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறங்க, ஒருத்தனை விட ஒருத்தன் இன்க்ரிமெண்ட் வந்துட்டா வயிற்று எரிச்சல் ஆகுதுங்க. உடனே என்ன இவர் நான் பெரிய ஆளாக வர்றாரு, இவர் வேலையை விட்டு எடுன்றாங்க. அந்த மாதிரி நன்றி கெட்ட கம்பெனியில் நான் வேலை செஞ்சுருக்கேன். வேலை செஞ்சு வேலையும் போயிடுச்சு. எனக்கு வேலை முக்கியம் இல்லை, தலைவர் மூக்கில் ஒரு மூச்சு தான் முக்கியம். அதுக்காக இன்னும் 10 தடவை பார்க்குறேன். இந்த வீடியோ அவங்க பார்க்கணுன்றதுக்காக போடுறேன் நான்.
1000 கோடி அடிக்குமா படம்?
தலைவா நான் தான் சொல்லிட்டேனே, தலைவர் பர்ஃபார்ம் 1000 கோடி கன்ஃபார்ம், வேற பேச்சு இடம் கிடையாது.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
தலைவர் பர்ஃபார்மன்ஸ்ன்றாங்களா, தலைவர் பர்ஃபார்மு 1000 கோடி கன்ஃபார்ம். புரியுதுங்களா?
இருங்க, அப்படியே ஒரே நிமிஷம். தலைவருக்காக ஒரே ஒரு பாட்டு இருக்கு, அதை அப்படியே பாடிடுறேன்.
எங்க ஒன்னா தள்ளிக்கோ
இது நான் ஓனா ரெடி பண்ணது, அதை பாடுறேன்.
பண்ணுங்க.
I love you Rajinikanth, my sweetheart Rajinikanth. You make me happy when I am sad. Only one superstar, only one rock star. Always like Coolie Lokesh Kanagaraj.
தலைவரை பத்தி மட்டும்தான்.
நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு பாட்டு பாடுங்க. நீங்க ஒரு பாட்டு. நீங்க ஒரு பாட்டு பாடுங்க. பாட்டு பாட்டு ஒரு பாட்டு கொடுங்க.
அரங்க மதுரை சிலு பறக்குமே, தலைவர் எழுதும் சரித்தம் பறக்குமே. கெட்ட பையன்டா தொட்ட கரண்டா மெச்ச பையன்டா, தலைவர் நிரந்தரம் அலப்பற கிளப்பறம். தலைவர் நின்னா பொதுக்கூட்டம், நடந்தா ஊர்வலம், படுத்தா பந்து.
தலைவா படம் எப்படி இருக்கு தலைவா? சொல்லு.
தலைவா படம் இல்லை. ஏற்கனவே என் ஃப்ரெண்டு ராம்குமார் சொல்லியிருக்காரு, இது மக்களுக்கு ஒரு பாடம்னு. இவெல்லாம் 9 மாசம், இவன் 9 மாசமா இருக்கும்போது பாயும் பலி படம் ரிலீஸ் ஆச்சு. வயிற்று எச்சு வச்சுன்னு வந்து படம் பார்த்தான். அப்போ டிக்கெட் இல்லைன்ட்டாங்க. அந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் முரட்டு பக்தர்களுங்க. தலைவருக்காக கருணாகத்தை கொஞ்சாத சூப்பர் ஸ்டார் மிஞ்சாத ஏழைகளின் எதிர்காலம் வருங்கால விடி வெள்ளி தமிழகத்தின் தங்கமகன். அதாங்க இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடிட் போடுறது, தூங்கிட்டான்னு சொல்றது, சாப்பிட்டான்னு சொல்றது. யாத்திரமா சொல்லுவாங்க? வீட்டில் சாப்பிட்டு தூங்குறோம் தான் சொல்லுவோம்.
அவ்வளோ முடிஞ்சு வா தலைவா.
தலைவர் எப்படி பண்ணிருக்காரு?
கொசுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது தலைவா, அவ்வளோதான்.
தலைவர் எப்படி பண்ணிருக்காரு?
இருப்பா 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 இருப்பா.
ஒரே போட்டோ மட்டுங்க. இரு, டக்குனு டக்குனு.
மூவி பாத்துட்டீங்க, எப்படி இருக்கு? இருமா இருமா
தேங்க்ஸ்ண்ணா.
இருமா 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 இருமா, தனியா போடுமா.
ஐயா ஐயா ஐயா.